அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
முன்னாள் ராஜாங்க அமைச்சர் வியாழேந்திரன் மீண்டும் விளக்கமறியலில். சாமர சம்பத் தசநாயக்கவும் நீதிமன்றத்துக்கு. வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டமைக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட மனு இன்று பரிசீலனைக்கு. சட்டத்துக்கு அமையவே வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டதாக தேர்தல் ஆணையாளர் நாயகம் தெரிவிப்பு. குறைந்த வருமானம் பெறுவோருக்கான உணவு பொதி திட்டம் இன்று முதல் ஆரம்பம். இன்று முதல் தனிநபர் வருமான வரி அமலுக்கு. மலேசியா கோலாலம்பூரில் உள்ள எரிவாயு குழாய் கட்டமைப்பில் தீப்பரவல்.
அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். லஞ்சம் பெற்றுக்கொள்ள உதவிய குற்றச்சாட்டில் கைதான முன்னாள் ராஜாங்க அமைச்சர் எஸ் வியாழேந்திரனை எதிர்வரும் 8ஆம் திகதி வரை தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு பிரதம நீதவான் தனுஜா லக்மாலி இன்று உத்தரவிட்டுள்ளார். சம்பவம் தொடர்பான விசாரணைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருவதாக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் அதிகாரிகள் மன்றுக்கு அறிவித்ததை அடுத்து சந்தேக நபரை தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டார். மணல் அகழ்வு அனுமதி பத்திரத்தை விநியோகிப்பதற்காக 15 லட்சம் ரூபாய் லஞ்சமாக பெற்றுக் கொள்ளப்பட்ட சம்பவத்துக்கு உதவிய குற்றச்சாட்டில் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் கைது செய்யப்பட்டார். சம்பவம் தொடர்பில் முன்னாள் ராஜாங்க அமைச்சரின் பிரத்யேக செயலாளர் யோகநாதன் ரொஸ்மன் மற்றும் கௌதீகரன் ஆகிய இருவரும் இதற்கு முன்னர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டனர். மகாவலி அதிகார சபையின் பி வலயத்தில் உள்ள குளங்களிலிருந்து பெறப்பட்ட மணலை பிரித்தெடுப்பதற்காக புவி சரிதவியல் மற்றும் சுரங்க பணியகத்தினால் அனுமதி பத்திரம் வழங்குவதற்காகவே லஞ்சம் கோரிய குற்றச்சாட்டில் குறித்த இருவரும் கடந்த வருடம் ஆகஸ்ட் மாதம் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் இன்று காலை முன்னிலைப்படுத்துவதற்கு அழைத்து வரப்பட்டார். ஊவா மாகாண முதலமைச்சராக இருந்தபோது நிதி மோசடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டின் கீழ் லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவினரால் கைது செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்கவை ஏப்ரல் மாதம் 1ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி கடந்த மாதம் 27ஆம் தேதி உத்தரவு பிறப்பித்தார். 3 நிதி மோசடி குற்றச்சாட்டுகளின் கீழ் தாக்கல் செய்யப்பட்டிருந்த 3 வழக்குகளை ஆராய்ந்த நீதவான் 2 வழக்குகளில் பாராளுமன்ற உறுப்பினருக்கு பிணை வழங்கியதுடன் ஒரு வழக்கு தொடர்பில் அவரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டுள்ளார்.
ඈ සැපයි. ආණ්ඩුවට සැපයි.
அதனுடன் தொடர்புடைய வழக்கில் முன்னிலையாவதற்கே பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவதற்கு இன்று பிற்பகல் அழைத்து வரப்பட்டார்.
The Local Government Election Sri Lanka 2025.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக தாக்கல் செய்யப்பட்ட வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டமைக்கு எதிரான 16 மனுக்களும் உயர்நீதிமன்றத்தில் இன்று பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளன. எஸ். துரைராஜா, மஹிந்த சமயவர்தன மற்றும் சம்பத் அபேகோன் ஆகிய உயர்நீதிமன்ற நீதியரசர்கள் முன்னிலையில் குறித்த மனுக்கள் கடந்த 28ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டன. கண்டி, நுவரெலியா, கிளிநொச்சி உள்ளிட்ட பல உள்ளூராட்சி மன்றங்களுக்காக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ், இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி உள்ளிட்ட அரசியல் கட்சிகளினால் சமர்ப்பிக்கப்பட்ட வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து குறித்த மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. தமது அடிப்படை உரிமைகள் மீறப்படுவதாக தெரிவித்து வேட்பு மனுக்களை மீள பொறுப்பேற்றதற்கான உத்தரவை பிறப்பிக்குமாறு மனுதாரர்களினால் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த 16 மனுக்களும் உயர்நீதிமன்றத்தில் இன்று பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளன. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டமை தொடர்பில் தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க கருத்து தெரிவித்தார். சிரச டிவியில் இன்று காலை ஒளிபரப்பான பத்திகட நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட போதே அவர் இது தொடர்பில் தெளிவுபடுத்தினார்.
මේ ප්‍රතික්ෂේප කරපු සියලුම නාම ජනපත්‍ර ප්‍රතික්ෂේප කරන ලද්දේ මේ 2017 අංක 16 දින පළාත් පාලන ඡන්ද සම්බන්ධ පනතේ 28 වගන්තියට අනුකූලව භාරම වූ නාම ජනපත්‍ර.
2017ஆம் ஆண்டின் 16ஆம் இலக்க உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்டத்தின் 28வது சரத்துக்கு ஏற்ப வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளன.
මෙම පනතේ 28 වගන්තියට අනුව තේරීම් භාරධාරවරයාට ඔහුගේ අභිමතය නෙවෙයි, ඔහුට බැඳිලා ඉන්නවා මේ පනතට අනුකූලව නාම යෝජනා භාර කරන්න.
இதனால் நிராகரிக்கப்பட்ட வேட்பு மனுக்கள் சட்டத்திற்குட்பட்டே நிராகரிக்கப்பட்டுள்ளன. அதனுடன் சமூகத்தில் ஒரு வகையான விடயம் பரவியது.
දැනට නාම යෝජනා කරපු සියල්ලම ප්‍රතික්ෂේප කරන ලද්දේ නීතිය තුල.
இளைஞர்களுக்கான சந்தர்ப்பம் வழங்கப்படாமையே குறித்த மனுக்கள் நிராகரிக்கப்பட்ட காரணங்களில் ஒன்று என கூறுகின்றனர்.
ඒත් එක්කම බොහෝ වෙලාවට සමාජයේ කතාවක් තමයි මේ ප්‍රතික්ෂේප කරන ලද්දාම බලපාපු හේතු තුළ තරුණ කණ්ඩායම් සඳහා අවස්ථාව නොලැබී යාමක්.
சட்டமா அதிபர் திணைக்களத்தின் ஊடாக நீதிமன்றத்திற்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் தேர்தல் ஆணைக்குழுவில் கலந்துரையாடி இணக்கப்பாட்டுக்கு வருவதற்கு தீர்மானித்தோம். அதனால் குறித்த விடயம் தொடர்பில் சட்டமா அதிபர் திணைக்களமும் வழக்குகளுடன் தொடர்புடைய சட்டத்தரணிகளும் கலந்துரையாடி தமது கருத்துக்களை பகிர்ந்து கொண்டனர்.
ඒ වගේම මේ තීරණයට විරුද්ධ අපේ මේට අදාළව ඔවුන් කියන මේ කාරණා පිළිබඳව කොමිෂන් අපිත් එක්ක සාකච්ඡා කරලා ධර්මයේ ආකාරයට තියෙනවා.
நாம் சட்டத்தின் அடிப்படையிலேயே அந்த விடயங்களை முன்னெடுத்தோம் என நாம் அங்கு மீண்டும் மீண்டும் வலியுறுத்தினோம். சட்டத்தின் எல்லைக்குட்பட்டு நாம் முன்னெடுத்த இந்த விடயத்தில் வழங்கப்படும் சட்ட உத்தரவின்படி செயற்படுவதற்கு நாம் தயாராக இருக்கின்றோம்.
ඒ නිසා අප සඳහන් කරපු ආකාරයට සතියන්තයේදී දෙපාර්තමේන්තුවත් පසුව තුල කරන ලද මේ තීරණ සම්බන්ධයෙන් නීතියෙන් අපිට ලැබෙන ඕනම නියෝගයක් තුල අපි කටයුතු කරන්න සූදානම්.
දැනට පවරලා තියෙන නඩු වලට අමතරව තවත් අවස්ථාවක් තියෙනවද එහෙම අයට අධිකරණයට යන්න?
මූලික අයිතිවාසිකම් ප්‍රතිසමත් දින 30ක්
அடிப்படை உரிமை மனுவுக்கமைய 30 நாட்களுக்குள் நீதிமன்றம் செல்ல முடியும்.
අප්‍රේල් 20 දක්වා කාලය තියෙනවා.
நாம் இந்த வேட்பு மனுக்களை கடந்த 20ஆம் தேதி நிறைவு செய்தோம்.
ජූන් දක්වා මූලික අයිතිවාසිකම් අපිට කියන දේ තමයි අපිට පළාත් පාලන පනත් අධිකරණ බල අමාත්‍යාංශයෙන් ලැබෙනවා ජූනි මාස වෙනිදාට පෙර විමර්ශනය පවත්වලා පළාත් පාලන පනත් අමාත්‍යාංශ බල අමාත්‍යාංශයෙන් ලැබෙනවා ජූනි මාස වෙනිදාට පෙර විමර්ශනය පවත්වලා ඒ සඳහා සභිකයන් පත් කරන්න.
ஏப்ரல் 20ஆம் தேதி வரை நீதிமன்றத்திற்கு செல்ல முடியும். எமக்கு மாகாண உள்ளூராட்சி மன்றத்திற்கு பொறுப்பான அமைச்சரிடமிருந்து வருத்தமானி கிடைக்கப்பெற்றுள்ளது. எதிர்வரும் ஜூன் 2ஆம் தேதிக்குள் தேர்தலை நடத்தி உறுப்பினர்களை நியமிக்குமாறு அதனால் குறித்த விடயங்களை முன்னெடுத்து செல்கின்றோம்.
ඉතින් අපි අපේ කටයුතු අපි කරගෙන සඳහා සභිකයන් පත් කරන්න කියලා. ඉතින් අපි අපේ කටයුතු.
අපි කරගෙන යනවා.
இம்முறை உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக தகுதியான வேட்பாளர்கள் தமது கட்சியின் சார்பில் முன்னிறுத்தப்பட்டுள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாநகர சபை மேயர் வேட்பாளர் விராய்கலி பல்தசார் தெரிவிக்கின்றார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலை முன்னிட்டு தேசிய மக்கள் சக்தியின் ஏற்பாட்டிலான வனாத்தமுல்ல மக்கள் சந்திப்பில் கட்சியின் கொழும்பு மாநகர சபை வேட்பாளர் விராய்கலி பல்தசார் உள்ளிட்டவர்கள் பங்கேற்றனர்.
අපි හැම කෙනාම නගර සභාවක් හා නගර සභාව
எமக்கு நகர சபையையும் நகர சபையிலிருந்து கிடைக்கின்ற சேவைகளையும் எடுத்துக்கொண்டால் சரியாக கிடைக்கவில்லை. ஒரு திருப்தித்தன்மை காணப்படவில்லை. வேலையொன்று நடைபெறுவதற்கு செல்வதாக இருந்தால் எமது பைகளில் சிறிய அளவிலான பணத்தை கொண்டு செல்ல வேண்டும் அல்லது தெரிந்தவர் ஒருவர் உள்ளே இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் செல்கின்றோம். நேரடியாக எமது வேலைகளை நிறைவேற்ற முடியாத ஒரு சூழ்நிலை காணப்படுகின்றது. ஏன் இவ்வாறு நிகழ்கின்றது எமக்கு தெரியும். ஊழல் மோசடி அனைத்து இடங்களிலும் நிறைந்துள்ளது என்பதை நீங்கள் அறிவீர்கள். மக்களின் பிரதிநிதி என்பவர் எவ்வாறு இருக்க வேண்டும் என இப்போது அனைவருக்கும் புரிந்திருக்கும் என நான் நினைக்கின்றேன். எமக்கு எமது பிரச்சினைகளில் உதவி செய்கின்ற தலைமைத்துவம் வழங்குகின்ற பிரிவினரை அவசியமாக உள்ளனர். அவ்வாறானவர்கள் அல்லவா எமது தேசிய மக்கள் சக்தியில் உள்ளனர். அந்த தூய்மையான பலத்தினை வழங்குவதற்கு கிராமத்தில் உள்ள நீங்கள் ஒன்றிணைய வேண்டும். எமது உண்மையான பலம் எமது அணியாகும். எமது அணியில் உள்ள ஏனைய நபர்கள் தொடர்பில் நாம் உறுதியாக அறிந்துள்ளோம். எமக்கு பட்டியல் ஒன்று இல்லை, எம்மிடம் அணி மாத்திரமே உள்ளது.
එකක් නෙවෙයි, ලයිස්තුවක් නෙවෙයි, අපිට ඉන්න ටීම් එකක්.
ඔබතුමාලා දන්නවා ජනතාව පෙනී
உங்களுக்கு தெரியும், மக்கள் முன்னின்று எதிரிகளை தோற்கடித்து அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அதிகாரத்தை பெற்றுக் கொடுத்தனர். தேசிய மக்கள் சக்தி எனும் கட்சிக்கு அதிகாரத்தை பெற்றுக் கொடுத்தனர். இப்போது எமக்கு அந்த அதிகாரத்தினை தேவையான அளவு கிராமத்துக்கு பயன்படுத்துவதற்கு சந்தர்ப்பம் கிட்டியுள்ளது. நாம் கடந்த 4.5 மாதத்திற்குள் அதிகாரத்தை சரியாக உருவாக்கியுள்ளோம். இன்னும் சிறிய தூரம் ஒன்றே உள்ளது. இன்னும் 35 நாட்கள் உள்ளன. அப்போது நாம் சரியாக சிறியவர்களின் வாழ்க்கையை முன்னேற்ற சிறந்த அடித்தளத்தை இட முடியும்.
පොඩි මිනිස්සුන්ගේ බලය ශක්තිමත් කරන ආණ්ඩුවක් අපි හදනවා.
குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்காக சலுகை விலையில் உணவுப் பொதிகளை வழங்கும் வேலை திட்டம் இன்று முதல் முன்னெடுக்கப்படுகின்றது. எதிர்வரும் 13ஆம் தேதி வரை இந்த வேலை திட்டம் முன்னெடுக்கப்படவுள்ளது. எதிர்வரும் தமிழ் சிங்கள புத்தாண்டின் போது மக்களின் வாழ்க்கை செலவை குறைத்தல் மற்றும் உணவு பாதுகாப்பை உறுதி செய்யும் நோக்கில் இந்த திட்டம் இன்று முதல் எதிர்வரும் 13ஆம் தேதி வரை முன்னெடுக்கப்படவுள்ளது. இதற்கமைய 5000 ரூபாய் பெறுமதியான அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் அடங்கிய பொதியொன்றை 50% விலைக்கழிவுடன் 2500 ரூபாவுக்கு பெற்றுக்கொள்ள முடியும் என ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. லங்கா சதோச ஊடாக பெற்றுக்கொள்ள முடியாத பகுதிகளில் உள்ள பயனாளிகளுக்கு தெரிவு செய்யப்பட்ட கூட்டுறவு விற்பனை நிலையங்களூடாக இந்த சலுகை பொதி வழங்கப்படவுள்ளது. இதற்காக அஸ்வெசும பயனாளிகளாக பதிவு செய்யப்பட்டு காத்திருப்பு பட்டியலில் உள்ள 8,12,753 பயனாளிகளின் குடும்பங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். நிதியமைச்சு மற்றும் உணவு பாதுகாப்பு குழு மற்றும் கூட்டுறவு விற்பனை நிலையங்கள் இணைந்து இந்த வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்துகின்றன. பண்டிகை காலத்தை முன்னிட்டு அதிக விலைக்கு பொருட்களை விற்பனை செய்யும் வர்த்தக நிலையங்களை கண்டறிந்து சுற்றி வளைப்புக்கான நடவடிக்கை முன்னெடுக்கப்படுவதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. நாடளாவிய ரீதியில் உள்ள வர்த்தக நிலையங்களில் தேங்காய் எண்ணெய் மாதிரி பரிசோதிக்கப்படும் எனவும் அதிகார சபை குறிப்பிட்டுள்ளது. நுகர்வுக்கு பொருத்தமற்ற தேங்காய் எண்ணெய் சந்தையில் விற்பனை செய்யப்படுகின்றனவா என்பது இதன்போது உறுதிப்படுத்தப்படும் எனவும் அதிகார சபை சுட்டிக்காட்டியுள்ளது. நுகர்வுக்கு பொருத்தமற்ற தேங்காய் எண்ணெய் விற்பனை செய்யும் வர்த்தகருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் நுகர்வோர் விவகார அதிகார சபை குறிப்பிட்டுள்ளது. பண்டிகை காலத்தை முன்னிட்டு கொழும்பு நகரத்தில் மக்களின் நடமாட்டம் அதிகரித்துள்ளது. இதனால் கொழும்பு நகரில் பாதுகாப்புக்காக 6000 போலீசார் கடமைகளில் ஈடுபடுத்தப்படுவார்கள் என போலீசார் தெரிவித்தனர். போலீசாருக்கு மேலதிகமாக ராணுவம், போலீஸ் விசேட அதிரடிப்படையினரும் பாதுகாப்புக்காக ஈடுபடுத்தப்பட உள்ளனர். வீதி தடுப்பு பணிகளுக்காக ராணுவம் கடமையில் ஈடுபடுத்தப்படவுள்ள அதே சந்தர்ப்பத்தில் போலீசார் சிவில் உடை, துப்பாக்கிகளுடன் பாதுகாப்பு பணிகளுக்காக ஈடுபடுத்தப்பட உள்ளனர். புலனாய்வு தகவல்களை பெற்றுக் கொள்வதற்கு புலனாய்வு உத்தியோகத்தர்களும் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். நேற்று நள்ளிரவு முதல் அமலுக்கு வரும் வகையில் பெட்ரோலின் விலை 10 ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளது. ஒக்டைன் 92 ரக மற்றும் 95 ரக பெட்ரோல் ஒரு லிட்டரின் விலை 10 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதாக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் தெரிவிக்கின்றது. இதற்கிணங்க ஒக்டேன் 92 ரக பெட்ரோலின் புதிய விலை 299 ரூபாவாகும். ஒக்டேன் 95 ரக பெட்ரோல் ஒரு லிட்டரின் புதிய விலை 361 ரூபாவாகும். ஏனைய எரிபொருட்களின் விலைகளில் திருத்தம் மேற்கொள்ளப்படவில்லை.
அகில இலங்கை மாகாணங்களுக்கு இடையிலான பாடசாலை போக்குவரத்து சங்கத்தினர் ஊடகவியலாளர் சந்திப்பொன்றை இன்று ஏற்பாடு செய்து எரிபொருள் விலை திருத்தம் தொடர்பில் கருத்து தெரிவித்தனர்.
අපි බලාපොරොත්තු වුණා ඩීසල්
டீசலின் விலை குறைவடையும் என நாம் எதிர்பார்த்தோம்.
මගී ප්‍රවාහනයට සහ වාහන ප්‍රවාහනයට ඩීසල් යොදා ගන්න ඩීසල් ඒ වෙලාවේ ආණ්ඩුව කඩක් තියාගෙන මේ වගේ දේවල් කරාම ඇත්තටම කියන්නේ අපි තමයි ඇත්තටම පාසල් ප්‍රවාහනය අපි ගෝඨාභය අපේ කිව්වා නියාමනය කරන්න කියලා.
பொது போக்குவரத்து, பாடசாலை போக்குவரத்துக்கு பயன்படுத்துகின்ற டீசலின் விலையை குறைக்காமையால் நாமே பாதிக்கப்படுகின்றோம். பாடசாலை போக்குவரத்தினை முன்னெடுக்கும் எமக்கு இது தொடர்பில் நிவாரணத்தை வழங்குமாறு கூறினோம். அதற்கான தீர்மானங்கள் எடுக்கப்படாமையால் நாம் பாதிக்கப்பட்டுள்ளோம்.
නමුත් නියාමනයක් ඇත්තෙත් නෑ. අපි ඇත්තටම අසරණ වෙලා තියෙනවා.
எரிபொருளின் விலையை குறைக்காமையாலும் எமக்கு இந்த சேவையை முன்னெடுக்க முடியாதுள்ளது.
ඒ අතරට මේ වගේ ඉන්ධන මිලත් අඩු කරන්න නැති වුණාම ඉන්ධන මොන ප්‍රවාහනවත් කරගෙන යන්න බෑ.
பெட்ரோலுக்கு வழங்குகின்ற நிவாரணங்களை விட டீசலுக்கான நிவாரணத்தை அதிகளவில் வழங்குமாறு அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுக்கின்றோம்.
ඒක නිසා අපි රජයේ කරුණික සාමාන්‍ය පෙට්‍රල් වලට දෙන සහනයට වඩා ඩීසල් වලට සහනය දෙන්න, මොකද 70% ප්‍රමාණය කරන්නේ ඩීසල්.
ஏனென்றால் 70 வீதமானவர்கள் டீசலை பயன்படுத்தியே போக்குவரத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
නමුත් ද්‍රව්‍ය.
<laughs>
வருடாந்த வருமானம் 18 லட்சத்துக்கும் குறைந்த வருமானம் பெறுகின்றவர்களுக்கு வரிச்சலுகை கோர முடியும் என உள்நாட்டு இறைவரி திணைக்களம் அறிவித்துள்ளது. உள்நாட்டு இறைவரி திணைக்களத்துடன் தொடர்புடைய வரிச்சலுகையை பெற விரும்புபவர்கள் வங்கிகள் அல்லது நிதி நிறுவனங்களுக்கு தமது அறிவிப்பை சமர்ப்பிக்க வேண்டும் என சுற்றுநிரூபம் ஊடாக அறிவித்துள்ளது. எந்த ஒரு வைப்பு தொகையாளருக்கும் செலுத்த வேண்டிய வட்டிக்கு 10% முன்கூட்டிய வருமான வரி சலுகைகளை இன்று முதல் அமல்படுத்துமாறு உள்நாட்டு இறைவரி திணைக்களம் வங்கிகள் மற்றும் நிதி நிறுவனங்களுக்கு அறிவித்துள்ளது. இதனிடையே இன்று முதல் புதிய நடைமுறையின் கீழ் தனிநபர் வருமான வரி விதிக்கப்படவுள்ளது. தனிநபர் வருமான வரி விதிப்பு நடைமுறைகளை திருத்தும் சட்ட வரைவு கடந்த பிப்ரவரி மாதம் வர்த்தமானியில் வெளியிடப்பட்டது. இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்ளவுள்ள பாரத பிரதமர் நரேந்திர மோடியை வரவேற்பதற்கான உத்தியோகபூர்வ நிகழ்வு ஏப்ரல் மாதம் 5ஆம் திகதி கொழும்பு சுதந்திர சதுக்கத்தில் நடைபெறவுள்ளது. உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு பாரத பிரதமர் ஏப்ரல் மாதம் 4ஆம் திகதி நாட்டுக்கு வருகை தர உள்ளதுடன் 6ஆம் திகதி வரை அவர் நாட்டில் தங்கியிருந்து பல்வேறு நிகழ்வுகளில் பங்கேற்க உள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அழைப்பினை ஏற்று பாரத பிரதமர் நரேந்திர மோடி 3 நாட்கள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு நாட்டுக்கு வருகை தரவுள்ளார். இந்த விஜயத்தின் போது இந்திய பிரதமர் நரேந்திர மோடி, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய ஆகியோருடன் இருதரப்பு பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடவுள்ளார். பாரத பிரதமர் அனுராதபுரத்துக்கு சென்று ஸ்ரீ மகாபோதியை வழிபடவுள்ளதாக இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சு அறிவித்துள்ளது. இந்திய அரசின் உதவியுடன் நாட்டில் முன்னெடுக்கப்படும் சில அபிவிருத்தி திட்டங்களையும் பாரத பிரதமர் மக்கள் பயன்பாட்டுக்காக கையளிக்கவுள்ளார். இந்திய பிரதமரின் இலங்கை விஜயம் மற்றும் இந்தியாவின் வெளியுறவு கொள்கை தொடர்பில் பேராதனை பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் வசந்த அத்துக்கோரள கருத்து தெரிவித்தார்.
ලංකාවේ ආර්ථිකය ඉස්සරහට ගෙන යන්නට නම් විදේශ සම්බන්ධතා, ඒ වගේම විදේශ ආයෝජන වගේ දේවල් ක්‍රමක්‍රමයෙන් පුළුල් කරන්නට සිද්ධ වෙනවා.
நாட்டின் பொருளாதாரத்தை எதிர்காலத்தில் கொண்டு செல்வதற்கு வெளிநாட்டு தொடர்புகள், அதேபோன்று வெளிநாட்டு முதலீடுகளை படிப்படியாக அதிகரிப்பதற்கு நேரிடும். அவ்வாறு அதிகரிப்பதற்கு அந்தந்த நாட்டின் தலைவர்களுடன் கலந்துரையாடல்களை முன்னெடுக்க வேண்டும்.
ඒ එහෙම පුළුල් කරන්නට නම් ඒ රටවල් වල නායකයින් සමග අපි සාකච්ඡා කරන්නට ඕනේ.
அவர்கள் எமது நாடு மீது கொண்டுள்ள நம்பிக்கையை பாதுகாப்பதற்கான தேவையுள்ளது.
ඔවුන් අපේ රට කෙරෙහි තබන විශ්වසනීයත්වය ඉහළ නංවා ගන්නට අවශ්‍යතාවය තියෙනවා.
இந்திய தலைவர் இலங்கைக்கு வருவதனூடாக இலங்கை இந்தியா ஆகிய நாடுகளுக்கிடையிலான பொருளாதாரத்தை வலுப்படுத்த முடியும்.
ඉන්දියානු අගමැතිතුමා ලංකාවට පැමිණීම තුළ අපි දකිනවා ලංකාවේ ඉන්දියාව සමග පවතින ආර්ථික සම්බන්ධතා තවදුරටත් පුළුල් කරන්නට පුළුවන් වෙයි කියලා.
அதேபோன்று இந்தியாவின் சுற்றுலா பயணிகள் இந்திய முதலீட்டாளர்களை இலங்கைக்கு அழைத்து வருவதற்கான இயலுமை எமக்கு கிட்டும்.
ඒ වගේම ඉන්දියානු සංචාරකයින්, ඒ වගේම ඉන්දියානු ආයෝජකයින් ලංකාවට ගෙන්නා ගැනීමට අපිට හැකියාව තියෙන්නට ඕනේ.
இந்தியா போன்ற நாடுகளில் மிகவும் வெற்றியடைந்த தொழில்நுட்பத்தினை பயன்படுத்துகின்றன. தொழில்நுட்பம் வளர்ச்சியடைந்து வருகின்ற நாடாகும். அவ்வாறான நாட்டிலிருந்து அதிக நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியும்.
ඉන්දියාව වගේ රටවල ඉතාමත් දියුණු තාක්ෂණයක් මේ වෙනකොට භාවිතා කරනවා.
இதனால் தற்போதைய அரசாங்கத்தால் முன்னெடுக்கப்படும் வெளிநாட்டு கொள்கைகள் எதிர்காலத்திலும் முன்னெடுக்கப்படும் என நம்புகின்றோம்.
තාක්ෂණය අතින් ඉතාමත් වේගෙන් ඉහළට යන රටක්. ඉතින් ඒ රටෙන් අපිට ලබා ගන්නට පුළුවන් දේවල් ඉතාමත් ඉහළ මට්ටමක පවතින්නේ.
அதனூடாக இலங்கையின் எதிர்காலத்திற்கு கிடைக்கும் நன்மையூடாக எமக்கு வலுவான பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப முடியும்.
ඒ නිසා අපි බලාපොරොත්තු වෙනවා ආර්ථිකයක් විදිහට ඉස්සරහට අරගෙන යන්නට.
புத்தளத்தில் உள்ள KA Faiz ஞாபகார்த்த மண்டபத்தின் கூரையை புனரமைத்து தருமாறு மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
புத்தளத்தில் உள்ள KA voice ஞாபகத்த மண்டபத்தின் கூரை கடந்த வருடம் ஏற்பட்ட மினி சூறாவளியால் சேதமடைந்தது. அதிகளவான நிதி ஒதுக்கப்பட்டு நிர்மாணிக்கப்பட்ட குறித்த மண்டபத்தின் கூரை கடந்த ஒரு வருட காலப்பகுதியிலும் இதுவரை புனரமைக்கப்படவில்லை என மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். குறித்த மண்டபத்தின் கூரையை புனரமைத்து தாம் வருமானத்தை பெற்றுக்கொள்வதற்கு உரிய அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
இதை உடனடியாக புனர்நிர்மாணம் செய்து தருமாறு அனர்த்த முகாமைத்துவ அமைச்சுக்கும் நகரசபைக்கும் நான் ஒரு வேண்டுகோளை விடுகிறேன்.
மலேசியா கோலாலம்பூரில் உள்ள எரிவாயு குழாய் கட்டமைப்பில் தீப்பரவல் ஏற்பட்டுள்ளது.
மலேசியா கோலாலம்பூரில் எரிவாயு குழாயில் ஏற்பட்ட தீப்பரவலினால் 33 பேர் காயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்களில் 6 பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். அந்நாட்டு தீயணைப்பு திணைக்களம் தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரும் பணியினை தொடர்ந்து முன்னெடுத்து வருகின்றனர். மலேசிய அரசாங்கத்திற்கு சொந்தமான வலுசக்தி நிறுவனம் ஒன்றிலேயே தீப்பரவல் ஏற்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் 2:25 மணித்தியால செய்தியில். வணக்கம்.